தென்கோடி பெருநகரில் மட்டுமல்ல, தலைநகரிலும் அந்த போராட்டம் நடந்து வருகின்றது. சென்னை மெரினா கடற்கரையிலிருந்து நம்முடைய செய்தியாளர் சுபாஷ் இணைந்திருக்கிறார். சுபாஷ், தற்பொழுது அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போராட்டம் குறித்து சொல்லுங்கள். தற்பொழுது அவர்களுடைய கோரிக்கை குறித்து பரிசீலிப்பதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறதா? அந்த மக்களினுடைய மனநிலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது? பதிவு செய்யலாம்.
இன்று காலையில வந்து மெரினா கடற்கரையில் ஒரு எட்நூறு முந்நூறு பேர் அளவில் தொடங்கிய இந்த கூட்டமானது தற்போது ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் திரண்டு இருக்கின்றனர். கடந்த அதாவது நேற்று ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பது இவர்களுடைய முக்கிய கோரிக்கை. அதற்கு அடுத்து ஜல்லிக்கட்டு தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் இறுதியான உறுதியான ஒரு முடிவை இரண்டு நாட்களுக்குள் எடுக்கப்பட வேண்டும், அது குறித்து தெரிவிக்கப்பட வேண்டும் என்று அறிவித்து தொடர்ச்சியாக மாணவர்கள் இளைஞர்கள் போராட்டம் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்றே குறித்து கருத்து தெரிவித்தனர். அது மட்டுமில்லாமல் கைது செய்தவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதும் இன்னொரு கோரிக்கை. இந்த நிலையில காவல்துறையினர் காலை முதலே அவர்களுக்கு பாதுகாப்பில் ஈடுபட்டு தொடர்ச்சியாக அவர்களுக்கு பாதுகாப்பு தந்த வண்ணம் இருந்தனர். காவல்துறை உயரதிகாரிகள் எல்லாம் வந்து தற்போது இந்த கூட்டத்தை கலைந்து செல்லுமாறும் இந்த ஆர்ப்பாட்டத்தை கைவிடுமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. ஆனால் அவர்களுடைய பிரதிநிதிகள் சிலர் வந்து பேசும்போது அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் வந்தாக வேண்டும், தமிழக முதலமைச்சர் பேச வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள். அது நடைமுறையில் இல்லாத முடியாத விஷயம். இது தொடர்பாக உயரதிகாரியிடம் தெரிவிக்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த நிலையில் தொடர்ச்சியாக தங்களுடைய போராட்டம் தொடர்கிறது. அதே சமயத்தில் தற்போது இந்த இடத்தில் வந்து அளவுக்கு அதிகமான, அதாவது இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் தற்போது குவிக்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ச்சியாக காவல்துறையினர் தயார் நிலையில் இருக்கிறார்கள். இருப்பினும் வந்து அமைதியான முறையில் இவர்கள் அனைவரும் கலைந்து செல்ல முடியும் என்பதுதான் காவல்துறையுடைய நோக்கம். இந்த நிலையில் தொடர் பேச்சுவார்த்தை பிரதிநிதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இருப்பினும் மா அந்த அந்த இது வந்து ஒட்டுமொத்த ஒரு அமைப்பாகவோ ஒரு தனி அமைப்பாகவோ செயல்படவில்லை. அனைவரும் ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து சமூக வலைதளம் மூலமாக ஒன்று சேர்ந்த கூட்டம், அதாவது தன்னெழுச்சியான கூட்டம். இதற்கு தலைவர் என்றோ ஒரு தனியான ஒரு பிரதிநிதி என்றோ யாரும் இல்லை. அவரவர் இங்கு வந்து சேர்ந்த கூட்டம் தான். ஆகவே காவல்துறை அதிகாரிகளும் யார் என்று கண்டறிந்து பிரதிநிதியிடம் பேசுவதிலும் சற்று ஒரு சிரமம் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தை அமைதியாக செல்லும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகளும் காவல்துறையினர் வந்து தொடர்ச்சியாக முயற்சி செய்த வண்ணம் உள்ளனர். இருப்பினும் தங்களுடைய போராட்டம் தொடரும். உடனடியாக கைது செய்யப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஜல்லிக்கட்டு தொடர்பாக அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு தரப்பிலிருந்து அமைச்சர்கள் வந்து பேச வேண்டும் என்பது இந்த ஜல்லிக்கட்டு ஆதரவாளர் இளைஞர்களுடைய சென்னையில் நடைபெற்ற பேரணியினுடைய முக்கிய அம்சமாக இருக்கிறது. இதுவரை வந்து மாநில அரசின் சார்பால் அதிகாரிகள் எதுவும் வரவில்லை, வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சுபாஷ், அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலை எப்படியாக இருக்கிறது? அவர்களினுடைய மனநிலையிலிருந்து பதிவு செய்யலாம்.
அவருடைய ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல வந்து தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கை நிறைவேறப்பட வேண்டும். அதாவது என்ன சொல்ல சொல்கிறார் என்றால், இங்கே ஒரு ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள் ஒருவர் இருக்காரு, அவருடைய கேட்பேன். சார், தொடர்ச்சியாக இங்கிருந்து காலையிலிருந்து போராட்டத்தை கலந்துட்டு இருக்கீங்க, வெளியில இருந்தும் பார்த்துட்டு இருக்கீங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இது நானூ நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஜல்லிக்கட்டு. இது உணர்வுபூர்வமான ஜல்லிக்கட்டு.
இது ஸ்ட்ரைக் வந்து யாருமே பண்ணல. எல்லா பேரும் தன்னுடைய அடிமனசுலேருந்து வந்து அடிமனசுலேருந்து வந்து ஸ்ட்ரைக் பண்ணிக்கிருக்காங்க. இது யா எந்த ஒரு அமைப்பும் கிடையாது, எந்த ஒரு கட்சியும் கிடையாது, எந்த சாதியும் கிடையாது. பொதுவான தமிழனுடைய அடிமனசினுடைய உள்ள வேகத்தோடு வந்து இது பண்ணாங்க. இதுக்கு மாநில அரசும் மத்திய அரசும் ஏதாவது முடிவெடுத்து இந்த இந்த உணர்வை புரிஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்லதை செய்யணும். ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக தமிழருக்கு வேண்டும்.
இப்போ வந்து காவல்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதாவது இந்த கூட்டத்தை வந்து கலந்து செல்லுங்க, ஆர்ப்பாட்டத்தை கைவிடுங்கள் என்று காவல்துறை உயர் அதிகாரிகள் பேசினார்கள். தற்போது நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? அவங்க என்ன தெரிவிச்சாங்க?
அவங்க தெரிவிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கைது செய்தவங்கள விடுவிச்சிருக்காங்க. அது வந்து நான் எங்களோட ஃபர்ஸ்ட் கொள்கையாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னைக்கு நேற்று போன ஒரு வாரத்தில் நூறு ஃபாரின் மாடுங்க வந்து இறங்கியிருக்கு. இது எல்லாமே எதுக்கு? ஜல்லிக்கட்டுன்ற ஒன்றத்தை தடை பண்ணி நம்ம த நாட்டு மாடுத்துக்கு வந்து பிரேசிலில் வந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்கே ப்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து பேன் பண்ணிட்டு இருக்காங்க. எதனால பேன் பண்ணுறாங்க? இதனால என்ன? பிரேசில் அதே பிரேசில்
இப்போ இப்போ நடைமுறை பேச்சுக்கு வருவோம். இப்போ வந்து அதிகாரிகள் பேசும்போது என்ன தெரிவிக்கப்பட்டது? நீங்க என்ன அடுத்த கட்டமா போக போறீங்க?
அதிகாரிகள் என்ன சொன்னாருங்கன்னா, இந்த மாதிரி இப்போதைக்கு கலைஞ்சிருங்கன்னு தான் சொல்றாங்க. இங்க எல்லாரும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இங்க இருக்க கூட்டம் எல்லாமே வந்து அடுத்த ஸ்டெப்புக்காக இந்த நம்மளோட கலாச்சாரத்தை வந்து நீட்டு நிற்கணும்னு சொல்ற ஒரே கொள்கையோட தான் நின்றுட்டு இருக்காங்க. வேற எந்த ஒரு கொள்கையும் கிடையாது.
இப்போ காலை எட்டு மணில தொடங்கியது இந்த ஆர்ப்பாட்டம், தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. இப்போ போக்குவரத்து சிரமம் இன்னும் அதிகமாக போகுது. இந்த நிலையில என்ன மாதிரி போராட்டங்கள் செய்ய போறீங்க? இல்ல இல்ல கலைந்து செல்வதற்கு ஐடியா இருக்கா? இல்ல திரும்பி இரவு வரைக்கும் போராட்டம் பண்ண போறீங்களா?
நானும் ஒரு சோஷியல் மீடியா பார்த்துட்டு திரண்டு வந்த ஒரு கூட்டம் தான். நான் வந்து தனியாக யாரையும் கூட்டும் வரல, எல்லும் வரல. எல்லாரும் வந்து அவங்க உள்ளே இருந்து வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே ஒரு முடிவு தெரியணும், நம்ம கலாச்சாரம் அழிஞ்சு போகக்கூடாது. இது ஒரே ஒரு கொள்கையோட தான் இந்த எல்லா பசங்களும் வந்திருக்காங்க. நான் மலையாளி தான், ஆனால் நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். ஆனால் இந்த ஒரு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு நிலைமை என்னன்னா, இந்த கலாச்சாரம் கலைஞ்சிடக்கூடாது. இந்தியாவாக இருந்தாலும் எல்லாருமே இந்தியாவில் தான் இருக்கும். ஏன் ஒரு வடநாட்டில் வந்து இப்போ யாரோ ஒரு பேட்டியில் சொன்னாங்க, பிரியாணியை தடை செய்யுங்க, அதுக்கப்புறம் இதை தடை செய்யுங்க. கரெக்டாக அவங்க சொல்கிறது. ஏன்னா வந்து அறுக்கிற ஒரு ஒரு என்விரான்மெண்ட்ல இருந்துட்டு கடைசியில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜல்லிக்கட்டை வந்து செல்லப்பிராணி.
இப்போ நீங்க பிரதிநிதிகள் வந்து வந்து உடனடியாக அமைச்சரோ இல்லை அரசு சார்பிலோ வர வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. அதிகாரிகள் சொன்ன நிலையில அவர் வந்தால் தான் போவோம்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் இங்கே வந்தது எங்க எல்லாருக்கும் வந்து தமிழ் ஒரு ஒரு யூத்துக்கு வந்து தமிழ் உணர்வு இருக்கு, அந்த ஒரே கொள்கைக்காக வந்தோம். நாங்கள் யாருமே வந்து இதை ஒருத்தங்க வரணும் இது பண்ணணுன்ட்டு எல்லாம் யாருமே வரல. எல்லாருமே வந்து நாங்கள் வந்து எங்கள் கலாச்சாரம் வேணுன்ற ஒரு நோக்கத்தோட தான். கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் வந்து செப்டம்பர் ஒரு செப்டம்பர்லேயே வந்து என்ன ஆயிருக்குன்னா இந்த இது வந்து அப்ரூவல் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் நைன்லேயே அப்ரூவல் ஆயிடுச்சு ஜல்லிக்கட்டு நடத்தலான்ட்டு. ஆனால் யுனெஸ்கோக்கு நம்ம சைட்லேருந்து லெட்டர் போகாமல் இன்னும் தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த லெட்டர் போயிடுச்சுன்னா நம்ம எல்லா கல்ச்சரும் வந்து, ஏன்னா த்ரீ இயர்ஸ்க்கு மேலே நம்ம ஒரு கலா கலாச்சாரத்தை நடத்திட்டு போனோம்னா அது வந்து ரீஜனல் கலாச்சாரமாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இது வரைக்கும் நடக்கல. ஸோ அந்த ஒரே ஒரு கொள்கை தான்.
உங்க காலையிலிருந்து இளைஞர்கள் வந்து தொடர்ச்சியாக போராட்டம் ஈடுபட்டாங்க, நீங்களும் ஈடுபட்டிருக்கீங்க. இது என்ன முடிவு செய்யணும்னு நினைக்கிறீங்க? என்ன ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க இறுதியா?
நாங்கள் பெரிய லெவல் இவ்வளோ தூரம் யங்ஸ்டர்ஸ் கஷ்டப்பட்டு காலையிலேருந்து இருக்காங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் குரூப்பும் கிடையாது, நாங்களாக திரண்டு வந்தது. எங்களுக்கு ஒரு ஆளுங்கட்சியிலேருந்து வந்து காலையிலேருந்து இருக்கோம். மீடியா உங்களுக்கு தெரியுது, ஆளுங்கட்சியில் இருக்கோம், அவங்களும் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. யாரும் இது வரைக்கும் வரவே இல்லை. போலீஸ் சார்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆளுங்கட்சியிலேருந்து ஒருத்தவங்க வந்து இதில் கலந்துக்கிறாங்க. பேருக்கு மட்டும் பேட்டி கொடுக்குறது, அறிக்கை கொடுக்குறது மட்டும் இருக்கக்கூடாது, கூட வந்து நிற்கணும். அது மட்டும் நான் பேட்டியில் சொல்லிட்டு இருக்கு ஒதுங்கிறதா ஆளுங்கட்சின்றது? மத்திய அமைச்சரும் இப்படி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி நடக்கணும். யங்ஸ்டர்ஸ் அது வரைக்கும் போராடுவோம்.
அரசு தரப்பிலிருந்து வருவது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னும் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறீங்க? இறுதியா
எங்களோட வழி அமைதியாக போராடுறது தான். அவங்களோட சைட்லேருந்து எங்களுக்கு கோரிக்கை வேணும், அவங்க சைட்லேருந்து எங்களுக்கு உறுதியாக ஜல்லிக்கட்டு நடத்துவோன்ற இது வேண்டும்.
தங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும். அது மட்டும் இல்லாமல் அரசு தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு உடனடியாக வர வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கை.